போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 29. ஏலக்கூடத்தின் மேடையில் நித்யநந்தினி சமரனை பற்றி பெருமையாக பேசியதை கேட்ட விக்ரமார்ஜுனன் கோபத்தில் தனது கைமுஷ்டியை இறுக்கினான். அதே நேரம் அனைவரின் பார்வையும் தன் பக்கம் திரும்பியதை பார்த்த சமரனுக்கு சந்தோஷப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா என்று புரியவில்லை. நித்யநந்தினி மிகவும் புத்திசாலி, மேலும் பேச்சு சாதுரியம் கொண்டவள் என்று அவன் நினைத்தான். அவள் சமரனை ஒரு எடுத்துக்காட்டாக பயன்படுத்தி மக்களுக்கு அமிர்ததாரா மீதான ஆர்வத்தை தூண்டிக் கொண்டிருந்தாள். சும்மா சொல்லக்கூடாது, இவ ரொம்ப புத்திசாலிதான். எவ்வளோ தந்திரமா என்ன வச்சே இந்த ஏலத்தோட விலையை அதிகமாக்க முயற்சி பண்றா. இந்த அமிர்ததாரா பானத்தினாலதான் என்னோட சக்தி இவ்வளோ சீக்கிரமா அதிகமாயிடுச்சுன்னு சொல்லிட்டா. அது ஒரு விதத்துல உண்மைதான். ஆனா என்னோட சக்தி இவ்வளோ சீக்கிரம் அதிகரிச்சதுக்கு முக்கியமான காரணம் என்னோட கடுமையான உழைப்பும் விடாமுயற்சியும் தான். ஆனா அதை என்னால இப்போ சொல்லக்கூட முடியாது. அதை நினைச்சு நான் வருத்தப்படுறதா இல்ல என்ன ஒரு உதாரணமா காட்டுறதுனாலதான் இதோட விலை அதிகமாகுது, நாம எதிர்பார்க்கிற நாணயங்கள் கிடைக்க போகுதுன்னு நினைச்சு சந்தோஷப்படுறதா, ஒன்னும் புரியல. இவ சொல்றத உண்மைன்னு ஒத்துக்கிட்டா அமிர்ததாரா பானத்தினாலதான் என் சக்தி அதிகமாயிடுச்சுன்னு நானே ஒத்துக்கிற மாதிரி ஆயிடும். அதை மறுத்து பேசுனா அமிர்ததாரா பானம் ஏலம் போகாம நாணயங்கள் கிடைக்காம போயிடும். இது என்ன சோதனை என்று நினைத்து கொண்டே அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான் சமரன். சிறிது நேரத்திற்கு பிறகு அவன் தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டான். சரி, இந்த நேரத்துல நமக்கு தேவை தங்க நாணயங்கள் தான். அது கிடைச்சாதான் மிலாஞ்சி பொடி தயார் பண்ண முடியும். சீக்கிரமாவே சக்தியை அதிகரிச்சு அந்த யவனிக்காவை அத்தனை பேர் முன்னாடியும் ஜெயிக்கணும். அதுதான் இப்போ முக்கியம். இப்போ இவங்க என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்பட்டா 2 வருஷத்துக்கு அப்புறம் அவ கூட சண்டை போட்டு சபதத்துல ஜெயிக்க முடியாது. அதுவும் இல்லாம இந்த மக்கள் தான் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிட்டே இருக்காங்களே. 2 வருஷத்துக்கு அப்புறம் யவனிக்காவை ஜெயிச்சிட்டா இதே மக்கள் என்ன மறுபடியும் கொண்டாடத்தானே போறாங்க. அதனால இதை பத்தி ரொம்ப கவலைப்படுறதை விட்டுட்டு நம்ம இலக்கு மேல கவனம் செலுத்துறது தான் ரொம்ப நல்லது என்று தன்னைத்தானே தேற்றிக்கொண்டு அவன் மீண்டும் நித்தியநந்தினியின் அழகிய சிரிப்பை பார்க்கத் தொடங்கினான். அதே நேரம் நித்தியநந்தினியோ சமரனின் உணர்வை புறக்கணித்து விட்டு ஏலத்தை தொடங்க தயாரானாள். அமிர்ததாரா குப்பியை கையில் தூக்கி புன்னகையோடு, இதோ ஏலத்தின் முதல் அமிர்ததாரா குப்பி, இதன் ஆரம்ப விலை 15,000 பொற்காசுகள் என்று உற்சாகமான குரலில் கூவினாள். இவ்வளவு பெரிய தொடக்கத் தொகையை குறிப்பிடும் போது அவளுடைய முகம் பிரகாசமாக இருந்தது. அவள் அமிர்ததாராவின் ஆரம்பத் தொகையை இரட்டிப்பாக்கினாள். ஏலக்கூடம் ஆங்காங்கே சலசலக்க ஆரம்பித்தது. இது என்னப்பா பகல் கொள்ளையா இருக்கு? ஆரம்ப விலையே இப்படி இருந்தா எப்படி கட்டுப்படியாகும்? நாமெல்லாம் தலையில துண்டை போட்டுட்டு போக வேண்டியதான் போல இருக்கே என்று பலரும் பலவிதமாக புலம்பத் தொடங்கினார்கள். அமிர்ததாராவின் தொடக்க விலை அங்கிருந்த அனைவரையும் உலுக்கியது. ஆனால் அப்போதுதான் பின்னாலிருந்து ஒருவர், 16,000 பொற்காசுகள் என்று கம்பீரமான குரலில் கூறினார். விலையை சொல்லிவிட்டு அவர் நித்யநந்தினியை வெறித்து பார்த்தார். அந்த நபர் நித்யநந்தினியின் மீதிருந்த மோகத்தினால்தான் அப்படி ஒரு விலையை சொல்லி ஏலத்தை ஆரம்பித்திருக்கிறார் என்பதை நித்யநந்தினி புரிந்து கொண்டாள். ஆனால் இது வெறும் ஆரம்பம் மட்டுமே என்பது அந்த நபருக்கு தெரியவில்லை. முதல் ஏலத்திற்கு பிறகு அவள் புன்னகையுடன் அனைவரையும் ஒருமுறை பார்த்துவிட்டு, இதை வேற யாராவது இதை விட அதிக விலைக்கு கேட்க விரும்புறீங்களா? இது ஒரு விலை மதிக்க முடியாத பானம். இதை இவ்வளவு சிறிய தொகைக்கு வேற ஒருத்தருக்கு விட்டு கொடுக்க போறீங்களா? வேற யாருக்கும் இதை அடையணுங்கிற எண்ணம் இல்லையா? கொஞ்சம் நல்லா யோசிச்சுக்கோங்க. இது கிடைச்சா உங்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும்னு உங்களுக்கே தெரியும் தானே என்றாள். இப்படி சொன்ன உடனேயே அங்கே ஒரு போட்டி ஏற்பட்டது. யாரோ ஒருவர் 17,000 என்றார். உடனே வேறொருவர் 18,000 என்றார். அதைத் தொடர்ந்து 19,000 என்றார் வேறொரு நபர். படபடவென ஏலத்தொகை உயர்ந்ததை கேட்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். அதிலும் மிகவும் ஆச்சரியப்பட்டது முதலில் ஏலம் கேட்ட அந்த நபர்தான். அவர் மேலும் ஏலத்தொகையை ஏற்றுவது சரியென நினைக்கவில்லை. ஏலத்தொகை உயர்ந்து கொண்டே போனதைக் கண்டு சமரன் மிகவும் ஆச்சரியப்பட்டான். ஏலம் இப்படி கோலாகலமாக தொடங்கும் என்று அவன் நினைத்து கூட பார்க்கவில்லை. பரவாயில்லையே, ஏலம் நாம நினைச்சதை விட ரொம்ப நல்லா தான் போகுது. நித்யநந்தினி ஹீமாவாகினி பகுதியோட மூளை முடுக்கெல்லாம் சொல்லிவிட்டுருப்பா போலையே. எல்லாரும் செல்வந்தர்களா தான் இருக்காங்க. அநேகமா அவங்க நாணயத்தை பத்தி கவலைப்படாம இதை அதிக விலைக்கு ஏலத்துல எடுப்பாங்க போலதான் தெரியுது. நான் எதிர்பார்த்த தொகை கிடைச்சா எனக்கு அதுவே போதும் என்று நினைத்து மகிழ்ச்சி அடைந்தான் சமரன். பேசாம நித்யநந்தினி என்கிட்ட கேட்டுக்கிட்ட மாதிரி 2 நாள் இங்கேயே தங்கிட வேண்டியதுதான். இது வரைக்கும் பலம் வாய்ந்த வம்சத்துக்காரங்க யாரும் ஏலத்தை ஆரம்பிக்கல. சின்ன சின்ன வணிகர்கள் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் அவங்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டா இதை விட நல்லா இருக்கும்னு தோணுது. பொறுத்திருந்துதான் பார்க்கணும் என்று நினைத்தான். ஏலம் தொடங்கி அரை மணி நேரம் கழித்து அமிர்ததாராவின் முதல் குப்பி இறுதியாக விற்று தீர்ந்து விட்டது. ஏலத்தின் முதல் குப்பியை பெற்ற பிறகு வாங்கியவரின் முகத்தில் ஒரு பெரிய புன்னகை இருந்தது. சமரன் ஆச்சரியத்தின் உச்சத்தில் இருந்தான். அடேங்கப்பா, இந்த பொண்ணை சும்மா சொல்லக்கூடாது. ஒரு குப்பியோட தயாரிப்பு விலை வெறும் 1000 பொற்காசுகள் தான். ஆனா இந்த பொண்ணு சாமர்த்தியமா பேசி 47,000 தங்க நாணயங்களுக்கு வித்துட்டாளே. விட்டா வானம் கூட என்னதுதான் சொல்லி ஏலத்துக்கு கொடுத்துருவா போல இருக்கே. இவளோட பேச்சு திறமைக்கு ஈடே இல்ல. எது எப்படியோ நமக்கு தேவையான காசு கிடைச்சா நல்லது தானே. ஆனா இதுக்கெல்லாம் வருணமித்திரருக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் மட்டும் என் வாழ்க்கையில வராம இருந்திருந்தா அமிர்ததாராவை பயன்படுத்தி இந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்க முடியாது என்று நினைத்து மனதார அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டிருந்தான். அதே சமயம் மேடையில் நின்ற நித்யநந்தினியும் முதல் ஏலத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அவள் நிம்மதி பெருமூச்சுடன் மனதுக்குள், முதல் குப்பியே நல்ல விலைக்கு ஏலம் போயிருக்கு. முகம் தெரியாத அந்த மருத்துவருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா இந்த தொகையால அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அவருக்கு ஏன் மேலையும் நல்ல நம்பிக்கை வரும்.
முகம் தெரியாத அந்த மருத்துவரிடம் அதிக நாணயங்களை கொடுப்பதன் மூலம் பிற்காலத்தில் அவரது உதவியை நாடலாம் என்று நித்யநந்தினி நன்கு அறிந்திருந்தாள். ஏனெனில் அந்த மருத்துவர் ஒரு சாதாரண மருத்துவர் அல்ல. 4 அல்லது அதற்கு மேற்பட்ட தரத்தில் உள்ள உயர்தர மருத்துவர் என்பதை சிரஞ்சீவ குரு மூலம் அவள் அறிந்திருந்தாள். அவள் அனைவரையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு அடுத்த ஏலத்தை ஆரம்பித்தாள். மக்களே, முதல் குப்பி நல்ல விலைக்கு அற்புதமா ஏலம் போனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே 6 அமிர்ததாரா குப்பிகள் மிச்சம் இருக்கு. இனி இதை ஒவ்வொன்னா தரப்போறதில்ல, ஜோடியா தான் தரப்போறேன். ஒரு ஜோடியோட ஆரம்ப விலை 30,000 தங்க நாணயங்கள் என்று அறிவித்தாள். அதை கேட்டவுடன் கூட்டம் சலசலக்கத் தொடங்கியது. 3 பெரிய வம்சமும் அதில் இறங்கப் போகிறார்கள் என்பது தெளிவாக தெரிந்தது. ஆனால் யார் முதலில் தொடங்கப் போகிறார்கள் என்பதை யாராலும் யூகிக்க முடியவில்லை. அனைவரும் ஆவலோடு காத்திருந்தார்கள். அப்போது கடக வம்சத்து தலைவரான அங்கசீலர் தனது மௌனத்தை கலைத்து 31,000 தங்க நாணயங்கள் என்றார். அதை கேட்டவுடன் சாம்புக வம்சத்தை சேர்ந்த மகிழ்வாணர், என்ன அங்கசீலரே, போன முறை நடந்த ஏலத்துல அதிக விலை கொடுத்து இரண்டாவது நிலை நுட்பத்தை வாங்கினியே, அதோட உன்னோட வம்சமே திவாலா இருக்குன்னு நினைச்சேன். ஆனா இப்ப பார்த்தா ரொம்ப தைரியமா எல்லாருக்கும் முன்னால 31,000 காசுகளுக்கு ஏலம் கேக்குறியே, நிஜமாவே உன்கிட்ட அவ்வளவு காசு இருக்கா, இல்ல சும்மா நீ பாட்டுக்கு அடிச்சு விடுறியா என்று கேலி செய்தார். இதை கேட்ட அங்கசீலர் கோபத்துடன் மகிழ்வாணரை முறைத்தார். ஆனால் மறுமொழி ஏதும் சொல்லவில்லை. அவரது கண்கள் மேடையில் வைக்கப்பட்டிருந்த அமிர்ததாரா குப்பிகளின் மீதுதான் பதிந்திருந்தது. சிரித்துக்கொண்டே மகிழ்வாணர் ஏலத்தை தொடர்ந்தார். 35,000 தங்க நாணயங்கள் என்று கம்பீரமாக கூறினார். இதற்கு பிறகு இரு தரப்பினருக்கும் இடையே ஏலப்போர் தொடங்கி அரங்கமே களை கட்டியது. அங்கசீலர் 38,000 என்று ஏலத்தொகையை அதிகரிக்க, மறுகணமே மகிழ்வாணர் சற்றும் யோசிக்காமல் 45,000 என்றார். அதைத் தொடர்ந்து அங்கசீலர் 50,000 என்று சொல்ல, இதை கேட்டு அங்கிருந்தவர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அதே நேரம் அங்கசீலரின் கைகளும் நடுங்க ஆரம்பித்தன. நெற்றியிலும் சுருக்கங்கள் தோன்றின. மகிழ்வாணர் சொன்னது உண்மைதான் என்பது அங்கசீலருக்கு நன்றாகவே தெரியும். இரண்டாம் நிலை நுட்பத்தை பெறுவதற்காக அவர் தங்கள் வம்சத்தின் நிதியை போன முறையே கிட்டத்தட்ட தீர்த்து விட்டார். அதனால்தான் அமிர்ததாரா மீதான ஏலத்தை அதிகரிப்பது அவருக்கு கொஞ்சம் கடினமாக இருந்தது. 55,000 பொற்காசுகள் என்று மகிழ்வாணர் கத்தினார். ஆனால் தனது நிலையை பற்றி நன்றாக தெரிந்திருந்தும் மகிழ்வாணரிடம் தோற்றுவிடக்கூடாது என்பதற்காக அங்கசீலர் மேலும் தொகையை கூட்டி 56,000 என்றார். அங்கே கூடியிருந்த அனைவரும் இந்த கடுமையான ஏலப்போரை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தனர். வேறு யாரிடமும் அவ்வளவு பணம் இல்லை என்பது அர்த்தமில்லை.
உண்மையில் விஷயம் என்னவென்றால், இந்த சக்தி வாய்ந்த வம்சங்களுக்கு எதிராக யாரும் ஏலம் எடுக்க விரும்பவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக 3 வம்சங்களிலும் மகாயோக தரவரிசை பெற்ற மக்கள் இருந்தனர். ஹீமாவாகினியில் பாதுகாப்பாக இருக்க நாணயங்கள் மட்டுமே போதாது என்பதை அவர்கள் நன்கு அறிந்திருந்தனர். அதனால்தான் அனைவரும் அமைதியாக ஏலத்தொகை அதிகரிப்பதை கவனித்துக் கொண்டிருந்தனர். அதே நேரம் மக்களில் பலர் ஏலக்கூடத்தின் மையத்தில் அமர்ந்திருக்கும் தாரகிய வம்சத்து மக்களை திரும்பி பார்த்தனர். ஏனென்றால் அதுவரை அவர்களிடமிருந்து ஒரு ஏலம் கூட வரவில்லை. ஏலத்தொகை 73,000 எட்டிய போது ஏலத்தை நிறுத்தினார் அங்கசீலர். அவருடைய நிதி நிலைமை அவ்வளவு நன்றாக இல்லை என்பதை நினைத்து அமைதியாக அமர்ந்திருந்தார். அவர் அமைதியாக அமர்ந்திருப்பதை பார்த்ததும் மகிழ்வாணர் முகத்தில் ஒரு வெற்றி புன்னகை தோன்றியது. இந்த புன்னகையால் அவர் முகம் முழுவதும் மலர்ந்தது. இதை பார்த்த நித்யநந்தினியும் ஆனந்தமாக சிரித்துக் கொண்டிருந்தாள். ஏனென்றால் இரு வம்சத்தவர்களுக்கும் நடுவே நடக்கும் கௌரவப் போரில் சக்கரநந்த ஏலக்கூடம்தான் அதிக லாபம் அடைந்து கொண்டிருந்தது. கடைசியாக யாரும் ஏலம் எடுக்க முன்வராததால் சிறிய சுத்தியலால் மேசையை 3 முறை தட்டி சாம்புக வம்சம் வெற்றி பெற்றதாக அறிவிக்க நினைத்தாள். 2 முறை தட்டிய போது திடீரென்று தாரகிய வம்சத்தை சேர்ந்த ஒருவர் உரத்த குரலில் 75,000 தங்க நாணயங்கள் என்றார். அந்த குரல் தாரகிய வம்சத்தின் தலைவர் மன்னர் அருணேந்திரரின் குரல்தான் என்பது தெளிவாக தெரிந்தது. ஆனால் அதை கேட்டவுடன் அங்கசீலருக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. கடந்த ஏலத்துல மட்டும் இந்த மன்னர் ஏலத்தொகை அதிகரிக்காம இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம வம்சத்தோட நிதி நிலைமை இந்த அளவுக்கு மோசமா இருந்திருக்காது. ஏலத்தை ஏத்தி விட்டு என்னோட நிதி நிலைமைய பாழாக்குனது இந்த ஆளுதான். இவன் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டானா என்று நினைத்து கோபப்பட்டார். மேலும் மேடையில் நின்றிருந்த நித்யநந்தினியும் கூட மன்னரின் பேச்சால் அதிர்ச்சி அடைந்தாள். பிறகு தன்னைத்தானே நிதானப்படுத்திக் கொண்டு புன்னகையுடன் மக்களை பார்த்து, இதுக்கு மேல யாராச்சும் கேட்க விரும்புறீங்களா என்றாள். அங்கசீலரின் முகம் கோபத்தில் சிவந்தது. பல்லை கடித்துக் கொண்டு 85,000 பொற்காசுகள் என்றார். இதை கேட்ட அருணேந்திரர் சிரித்துக்கொண்டே 95,000 பொற்காசுகள் என்றார். ஏனென்றால் அங்கசீலர் தன் மீதிருக்கும் கோபத்தில்தான் ஏலம் விடுகிறான் என்பது அவருக்கும் புரிந்தது. முகத்தில் புன்னகையுடன் அவன் விடும் ஏலத்தை விட அதிகமாக ஏலம் எடுக்க தயங்க மாட்டேன் என்று உணர்த்தினார். அவரது துணிச்சலைக் கண்டு அங்கசீலருக்கு கோபம் பொங்கி வந்தது. இதயத்தை திடப்படுத்திக் கொண்டு அடுத்த அடியை எடுத்து வைக்க ஆயத்தமானார். பிறகு சற்றே நடுங்கும் குரலில், 1,00,000 பொற்காசுகள் என்றார். இதை கேட்டவுடன் மக்கள் அனைவரும் அதிர்ச்சியோடு சலசலத்தார்கள். 2 குப்பிகள் அமிர்ததாரா 1,00,000 பொற்காசுகளா என்று எல்லோரும் அதிர்ச்சியோடு அக்கம் பக்கம் பேசிக் கொண்டார்கள். ஆனால் அங்கசீலரை பொறுத்தவரை இது லாப நஷ்ட கணக்கு அல்ல. மாறாக அருணேந்திரர் இந்த ஏலத்தில் தோற்க வேண்டும் என்று மட்டுமே அவர் விரும்பினார். கடகவம்சத்து மக்கள் முகத்திலிருந்து சிரிப்பு மறைந்து விட்டது. ஏனெனில் அவர்களின் தலைவர் இவ்வளவு பெரிய முட்டாள்தனமான முயற்சியை மேற்கொள்வதை அவர்கள் யாரும் விரும்பவில்லை. என்னாச்சு நம்ம தலைவருக்கு? இப்படி ஏலத்தொகையை ஏத்திக்கிட்டே போனா என்ன அர்த்தம்? இதுக்கான தொகையை எங்கிருந்து கொடுப்பாராம்? கஜானாவை ஒரேடியா காலி பண்ணிடலான்னு நினைக்கிறாரா என்ன? யாராவது 2 குப்பிக்கு 1,00,000 கொடுப்பாங்களா என்று கரித்து கொட்டினார்கள். ஆனால் சமரன் இதனால் சிரித்துக் கொண்டிருந்தான். அவன் தன் அருகில் அமர்ந்திருந்த மேகராணியிடம் தாழ்ந்த குரலில், அப்பா மட்டும் இன்னும் ஒரே ஒரு வாட்டி ஏலத்தை ஏத்துனா போதும், கடக வம்சத்துக்காரங்களே அவங்களோட தலைவரை கொன்னே போட்டுருவாங்க. நான் வேணா பந்தயம் கட்டி சொல்றேன் பாரேன் என்றான் சமரன். ஆனா அவங்க தலைவரை பார்த்தா என்ன விலை கொடுத்தாவது இந்த அமிர்ததாராவை வாங்கிடுவார் போல இருக்கே என்றாள் மேகராணி. மன்னர் அருணேந்திரர் சிறிது நேரம் யோசித்துவிட்டு பின்னர் திடீரென்று நாற்காலியில் இருந்து எழுந்து அங்கசீலரை பார்த்து ஒரு சிரிப்புடன், அங்கசீலரே, வாழ்த்துக்கள். இந்த ஏலத்துல நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்க. இதுக்கு மேல என்னாலையும் ஏலம் எடுக்க முடியாது என்றார். இந்த வார்த்தைகள் அருணேந்திரரின் வாயிலிருந்து வெளிப்பட்டவுடன் ஏலக்கூடம் முழுவதும் விசித்திரமான அமைதி நிலவியது. இந்த நேரத்தில் அருணேந்திரர் அங்கசீலரிடம் மீண்டும் இப்படி ஒரு தந்திரமான ஆட்டத்தை ஆடியதை நம்ப முடியாமல் அனைவரின் பார்வையும் அங்கசீலர் மீதே பதிந்திருந்தது. <laughs> 1,00,000 பொற்காசுகள், அதுவும் 2 குப்பிகள். இந்த மனுஷன் உண்மையிலேயே அற்புதமானவர் தான் என்றான் சமரன். அவன் சிரிப்பதை பார்த்து மேகராணியும் சிரித்தாள். வருத்தத்துடன் இருந்த அங்கசீலரை பார்த்தபடியே, பொதுவா அமிர்ததாரா மாத்திரைகள் 30,000 காசுகளுக்கு கிடைக்கும். ஆனா அதுவே ஒரு பானமா கிடைச்சா கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா இவரு என்னடானா இவ்வளோ அதிகமா காசு கொடுத்து வாங்குறாரே. கடக வம்சத்து தலைவருக்கு மூளை கொஞ்சம் தாமதமா தான் வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப பாவம் அவரு. இவர் எப்படிதான் அவரோட மக்களையும் கஜானாவையும் சமாளிக்க போறாரோ தெரியல என்றாள். மலிவான பொருள்களை கொண்டு தயாரிச்ச இந்த சாதாரண அமிர்ததாராவே இந்த விலைக்கு ஏலம் போகுதுன்னா, அப்போ முதல் தரத்துல தயாரிக்கிற மருத்துவர்கள் எல்லாருமே இந்நேரம் செல்வந்தர்களா தானே இருக்க முடியும் என்றான் சமரன். அங்கதான் நீ தப்பா புரிஞ்சு வச்சிருக்க சமரா. பொதுவா 4வது நிலை உயர்நிலை மருத்துவர்கள் யாருமே தங்களோட தயாரிப்புகளை ஏலத்துல விடுறதில்ல. அவங்களும் விற்க மாட்டாங்க. வேற யாரும் ஏலம் விடவும் கூடாதுன்னு உறுதியா சொல்லிடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பொதுவா அந்த நிலை மருத்துவர்கள் யாருமே நாணயங்களை அதிகமா விரும்ப மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு சேவை செய்யறது தான் பெரிய விஷயமா நினைப்பாங்க. ஆனா என்றாள் மேகராணி.
மேகராணியின் வார்த்தைகள் சமரனை ஆச்சரியப்படுத்தியது. அட ஆமா சமரா, இந்த நிலை மருத்துவர்கள் யாரும் தங்க நாணயங்களுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. ஆனா அதுக்கு பதிலா வேற ஏதாவது வாங்கிக்குவாங்க. அதாவது நுட்பங்கள், சக்திகள், சிறந்த பொருட்கள், அது மாதிரி ஏதாவது. அதனாலதான் மருத்துவர்கள் மேல மக்கள் பொறாமைப்படுறாங்க. நம்மளும் மருத்துவராகணும்னு எல்லாரும் கனவு காண்றாங்க. இதை கேட்ட சமரன் வருணமித்திரரை நினைத்து நிம்மதி பெருமூச்சு விட்டான். அதே நேரம் அங்கசீலர் ஆச்சரியத்தோடு மன்னர் அருணேந்திரரை பார்த்து முறைத்துக் கொண்டிருந்தார். இவன் எப்படி இவ்வளவு சீக்கிரம் தோல்வியை ஒத்துக்கிட்டான்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே என்று யோசித்தார். முந்தைய ஏலத்திலும் இதே சம்பவம் நடந்ததை அவர் நினைவு கூர்ந்தார். அருணேந்திரா, என்னோட தன்மானத்தை தூண்டிவிட்டு ஏலத்தொகையை ஏத்தி விட்டுட்டல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா என்று கொதித்துக் கொண்டிருந்தார். தற்செயலாக அந்த நேரத்தில் அருணேந்திரரும் அங்கசீலரை பார்த்துக் கொண்டிருந்தார். அவரது முகத்தில் இருந்த கோபத்தை பார்த்த அருணேந்திரருக்கு அவரது கோபம் நன்றாக புரிந்தது. அவர் தன்னை பழிவாங்க வேண்டும் என்று விரும்புவதும் அவரது முகத்திலிருந்து அப்பட்டமாக தெரிந்தது. இதை நினைத்து உரக்கச் சிரித்தார் அருணேந்திரர். <laughs> அங்கசீலரே, நீ வாயை துறக்காமலேயே உன் மனசுல நினைக்கிறத என்னால நல்லா கேட்க முடியுது. என்னை பழி வாங்குற எண்ணத்தை விட்டுட்டா உனக்கு நல்லது. அதை விட்டுட்டு இப்படி உன் வம்சத்தோட கஜானாவை காலி செய்யறதுனால உனக்கு எதுவும் கிடைக்காது என்று நினைத்து கொண்டார். அதன் பிறகு அவர் நித்யநந்தினியை திரும்பி பார்த்து, அம்மாடி நித்யநந்தினி, கடைசி 2 குப்பிகளையும் இப்ப நீ ஏலம் விடலாம் என்றார். அதை கேட்டு அவள் சிரித்துக்கொண்டே தலையை ஆட்டினாள். அப்போது அவள் கடைசி 2 அமிர்ததாரா குப்பிகளை தன் கைகளில் உயர்த்தி, நண்பர்களே, இவைதான் இன்றைய ஏலத்தின் கடைசி 2 குப்பிகள். அமிர்ததாரா நிரப்பப்பட்ட இந்த குப்பிகளின் ஏலம் தொடங்குகிறது. இதன் ஆரம்ப விலை 30,000 தங்க நாணயங்கள் என்று சத்தமாக கூறினாள்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே pocket FM download செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.